இந்த ஆலய வரலாற்றை பார்ப்பதற்கு முன் புதிதாக வரும் நபர்கள் சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தவும். அப்பொழுதுதான் நாம் தினந்தோறும் பதிவிடும் ஆலயங்களின் வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பிடித்திருந்தால் லைக் பண்ணவும் மற்றும் ஷேர் செய்யவும். வாருங்கள், இந்த ஆலயத்தின் மகிமையை பார்க்கலாம்.
ஓம் நமோ நமோ.
தெய்வங்களை உணரும் ஆன்மீக பயணத்தில் இன்று நாம் தரிசிக்க போகும் ஆலயம் சேலத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ ராமானுஜர் மணிமண்டபத்தை பார்ப்பதற்கு முன் வைணவத்தை வாழ வைத்த ஸ்ரீ ராமானுஜருடைய வாழ்க்கை வரலாறை சிறு குறிப்பில் பார்க்கலாம். புகழ்பெற்ற வைணவ ஆச்சாரியார்களுள் முதன்மையானவர் ராமானுஜர். கிபி 1017இல் ஸ்ரீபெரும்புதூரில் பிறந்தார். இவரது தந்தை ஆருளகேசவ சோமயாகி, தாய் காந்திமதி அம்மையார். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர். ராமானுஜர் தனது வீட்டிலேயே தங்கியிருந்து தன் தந்தையிடமே வேதங்களை எல்லாம் கற்று வந்தார். 16ஆம் வயதில் தனது தந்தை இழந்தார். 17வது வயதில் தஞ்சமாலை திருமணம் செய்தார். பின்பு யாதவ பிரகாசர் என்பவரிடம் பாடங்களை கற்றுக்கொண்டார். பாடம் தொடர்பான பல்வேறு விஷயங்களில் ராமானுஜருக்கும் யாதவ பிரகாசருக்கும் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும்.
எமக்கும் கணமும் கணமும் நாராயண.
அதன் பிறகு திருக்கச்சி நம்பியிடம் மாணவராக சேர்ந்து விட்டார். இதையடுத்து ராமானுஜரின் பெயரும் புகழும் எல்லா இடங்களிலும் பரவியது. பிற்காலத்தில் தன் சொல் வன்மையாலும் இறைவனுடைய கருணையாலும் ஆயிரக்கணக்கானோரை வைணவ சாம்ராஜ்யத்தின் மூலம் ஈர்த்தார் ராமானுஜர். ஜாதி பேதமற்ற சமுதாயத்தை படைக்க அவர் வழிகாட்டினார். தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் பிறந்த திருக்கச்சி நம்பியை தனது குருவாக ஏற்றுக்கொண்டார். வைணவ சம்பிரதாயம் நீடித்து வளர வேண்டியதற்கான சிறந்த ஏற்பாடுகளை செய்தார். நாராயண சேவைக்கென 75 தலைவர்களை நியமித்தார். செய்ய வேண்டிய கடமைகளை எல்லாம் செவ்வனே செய்து முடித்தார். பிறகு தனது சக்தி அனைத்தையும் ஸ்ரீபெரும்புதூரில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட விக்கிரகத்தில் புகுத்திவிட்டு திவ்ய மந்திரத்தை உச்சரித்தபடியே பெருமாள் திருவடி எய்தினார். 120 ஆண்டுகள் வாழ்ந்தார். கிபி 1138இல் பரமபதம் அடைந்தார்.
கணமும் நாராயணா ஹரிநார்.
வாருங்கள், சேலத்தில் உள்ள மணிமண்டபத்தினுடைய வரலாறை பார்ப்போம். ராமானுஜர் மணிமண்டபம் என்பது தமிழ்நாட்டின் சேலம் மாவட்டம் சேலம் ஊராட்சி ஒன்றியத்தில் உள்ள எருமைப்பாளையம் ஏரிக்கரையில் ராமானுஜருக்காக அவரது 1000வது பிறந்த நாளையொட்டி அமைக்கப்பட்ட மணிமண்டப கோவிலாகும். ராமானுஜர் மணிமண்டப கோவில் சேலம் நகரிலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவிலும், சேலம் உடையாப்பட்டி புறவழிச்சாலையில் எருமப்பாளையம் பேருந்து நிலையத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. மணிமண்டப வளாகத்தில் நுழைந்து படியேறி சென்றால் முதன்மை மண்டபத்தின் மீது பேருருவாக 18 அடி உயர திருமேனியாக ராமானுஜருடைய சிலை அமைக்கப்பட்டுள்ளது.
ఏడు కొండల.
வெங்கடரமண.
மணிமண்டப வளாகத்தில் வடகிழக்கு மூலையில் திருவரங்க ரங்கநாதருக்கும், தென்மேற்கு மூலையில் திருமலை திருவேங்கடமுடையானுக்கும், தென்கிழக்கு மூலையில் காஞ்சி வரதராஜ பெருமாளுக்கும், வடமேற்கு மூலையில் மேலக்கோட்டை சம்பந்த குமாரசுவாமியையும் எழுந்தருள செய்துள்ளனர். மணிமண்டபம் மற்றும் பெருமாள் கோவில்கள் தினமும் காலை 9 மணி முதல் நண்பகல் 12 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 7 மணி வரையிலும் திறந்திருக்கும். இந்த மண்டபத்தில் உள்ள சிறப்பு திரையரங்குகளில் பக்தர்களுக்கு ராமானுஜனுடைய வாழ்க்கை வரலாறு காண்பிக்கப்படுகிறது.
தீர்ப்பாய் தினம்தோறும் ஓம்.
குழந்தைகள் விளையாட சிறுவர் பூங்கா, செயற்கை நீரூற்று, நூலகம் ஆகியவைகளும் அமைக்கப்பட்டுள்ளன. 20 அடி உயர மணிமண்டபத்துக்கு செல்ல வயதானவர்களுக்கு மின்தூக்கி வசதி, வளாகத்தை சுற்றி வர மின்கல ஊர்தி போன்ற வசதிகள் உள்ளன. இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். இது போன்ற தகவல்களை பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி, வணக்கம்.